ராசி சக்கரத்தில் முதலாவதாக வரக்கூடிய ராசி தான் மேசராசி. இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேசராசி அப்படின்னாவே நேர்மை தவறாதவங்க அப்படின்னு அடித்து சொல்லலாம். அந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுவாங்க. பனிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையாக வரக்கூடிய ராசி என்பதனால எல்லா விஷயத்துலையும் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். இவங்க அது தேடி போகணுங்கிறதுல அது இயல்பாகவே இவங்களுக்குள்ளே இருக்கும். ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செஞ்சால் நம்ம டாப்புக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இயல்பாகவே இவங்களுக்கு வரும். பெரும்பாலும் அநீதியை பார்த்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு எங்கேருந்து தான் அப்படி ஒரு கோபம் வரும்னே தெரியாது. அப்படி கோபம் வரும். யாரையுமே சார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. நண்பர்கள் உறவினர்களோடு ஒட்டி இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவங்களுடைய கையை எதிர்பார்த்து இவங்க இருக்க மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த மேசராசி பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆண்களுக்கு சமமாக நம்மளும் உழைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்பெஷலே அதுதான். ரொம்ப தைரியமாக தனித்துவமாக தெரிவாங்க அந்த மேசராசி பெண்கள் அப்படின்னே சொல்லலாம். தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவாங்க. பொதுவாகவே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உறுதியான மனநிலையோடு ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. மனதில் என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்தணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாம் இந்த மேசராசி பெண்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எளிதில் இவங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்தவும் செய்வாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லோரிடமே நட்பாக பழகக்கூடியவங்க. யாராவது ஒரு உதவி அப்படின்னா டக்குன்னு போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி பெண்களாக இருப்பாங்க. அதோட கூட நான்கு வகையான ராசிகள் இருக்குது. ஒன்று நெருப்பு ராசி, ஒன்று நீர் ராசி, ஒன்று காற்று ராசி, ஒன்று பூமி ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு எந்த ராசியெல்லாம் பொருந்தி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பதியை தேர்ந்தெடுக்கும் போது, இணைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது எந்த ராசிக்காரங்கெல்லாம் இணைஞ்சு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமண வாழ்வில் வரும்போது சண்டை சச்சரவுகள் நல்ல ஒரு பொருத்தமான ராசி எந்த ராசியெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்கு கடக ராசி பொருந்தி வரும். மேச ராசி ஒரு நெருப்பு ராசி, துணிச்சல் மிக்கவங்க, நம்பிக்கையானவங்க. கடக ராசியோட அதிபதி சந்திரன், மனோகாரகன். நெருப்பு ராசியும் கடக ராசியும் திருமணம் செய்து கொள்ளும் போது நல்ல ஒரு புரிதல் உணர்வு, நல்ல ஒரு சந்தோஷமான லைஃப் உங்களுக்கு அமையும். மேசமும் கும்பமும் சேரும்போது, ஏன்னா மேச ராசி செவ்வாய் ரத்தத்தின் அதிபதி என்பதனால சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பாங்க. போர்க்குணம் கொண்டவங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, காதலில் வெற்றி பெறக்கூடியவங்க, தைரியமானவங்க, சுறுசுறுப்பானவங்க இந்த மேசராசி என்பர்கள். இவங்க வந்து கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், பொறுமைசாலிகள், ஒருவருடைய உணர்ச்சியை புரிந்து கொண்டு நடக்கக்கூடியவங்க. இவங்க கூட ரெண்டு பேரும் வாழ்க்கை துணை அமைந்தது அப்படின்னா நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மன வாழ்க்கை இவங்களுக்கு மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது. மேசமும் துலாமும் சேரும்போது இயற்கையாகவே நல்ல ஒரு புரிதல் உணர்வு உள்ள ஒரு ராசி இந்த ரெண்டு ராசியும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. அதே மாதிரி துளாராசி என்பவர்களும் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. கொஞ்சம் உணர்ச்சி சார்ந்து இருப்பாங்க. வாழ்க்கையில் எல்லா நிலையோட அர்த்தங்களையும் புரிந்து செயல்படக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. அதனால இந்த ரெண்டு ராசியும் சேரும்போது நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு பரஸ்பரம், நல்ல ஒரு காதல் உணர்வு இவங்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் வந்து கருங்காலி மாலை சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரிஜினல் கருங்காலி மாலை. அதனால தான் இதை நிறைய ஆக்டர்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. பாசிட்டிவான வைப்ரேஷனை உண்டு பண்ணக்கூடிய கருங்காலி மாலை நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். மேலே டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில இடங்களில் வேலையில் ஒரு சில போராட்டங்கள் அப்பப்போ வரும். வேலை செய்கிற இடத்துல சக பணியாளர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன போராட்டமான நிலை வரும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் தராது. அந்த பெரிய பிரச்சனையாக நீங்களும் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு தைரியமாக அந்த பிரச்சனையை சரி செஞ்சிருவீங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா வேலை பளு தொடர்ந்து அடுத்தடுத்த வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சவாலான வாரமாக தான் வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில மாறுதல்கள் இந்த காலகட்டத்தில் வரும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வுலாம் கொஞ்சம் தள்ளி போகும். அதனால் ஒரு மன கஷ்டம் ஒரு சில மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய தைரியத்துக்கு நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த அந்த மன கஷ்டம், பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். பிள்ளைங்க மூலியமாக இருந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் பிள்ளைங்க மூலியமாக வந்தாலும் கூட அது ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறனுள்ள ஒரு நபராக இந்த மேசராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரியால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடு, பிரச்சனை, ஒரு மன வருத்தம் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பேசும்போது வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய திட்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் போடுவீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், பெரியவங்களுடைய ஆதரவு இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஆனாலும் இந்த குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கு இல்லையா, வார ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், வார இறுதியில் ஓரளவுக்கு சரியாயிரும். குடும்பத்திற்காக இந்த காலகட்டத்தில் அதிக பாடுபடுவீங்க. அதற்கு போதுமான வருமானம் கொஞ்சம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முதலீட்டில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இறங்குங்க, அவசரப்பட்டு இறங்க வேண்டாம்.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது அறிந்து அதுக்கப்புறம் இறங்குங்க. அவசரம் வேண்டாம். வேகமும் வேணும், விவேகமும் வேணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா பதினொன்றில் ராகு இருக்கிறது குடும்பத்தோடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். முடிந்தால் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க. எச்சரிக்கையாக இருங்க. ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பேசும்போதும் பழகும் போதும் மற்றவங்களை கையாளும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், வியாபாரம், குடும்பம் நல்ல ஒரு கடினமான உழைப்புக்கு கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் சில விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. அப்படி போக முடியாதவங்க தினமுமே வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனதார வழிபடுங்க. நல்ல மாற்றம் கிடைக்கும். அருகில் இருக்கிற முருகன் ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை தவறாமல் போய் வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் முடிந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கையில் ஓரளவுக்கு பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால பண வசதிக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கேட்ட இடத்துலலாம் பணம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பாராமல் இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வசிக்கிற இடத்த விட்டு ஒரு சிலர் தள்ளி வேறு இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேறு இடத்திற்கு குடிபெயரக்கூடிய சூழ்நிலையில ஒரு சில அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு அவ்வளவு நல்ல பலனை உங்களுக்கு பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கே சம்மந்தம் இல்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதனால எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பணியாளர்களால் சின்ன சின்ன இடர்பாட்டை கொடுப்பார், இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். ஒரு ஒரு சிலருக்கு புதிய வீடு, புதிய இடத்துக்கு செல்ல செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். சிலருக்கு வசதி வாய்ப்புகளோட கூடிய நல்ல வீடு அமையக்கூடிய யோகம் இருக்குது. ராசிநாதன் மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால மனதுக்குள்ளே ஒரு பதட்டம், வீண் பயம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அஷ்டமத்தில் குரு இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் காணாமல் போகும். எத்தனை விதமான பிரச்சனை வந்தாலும் தைரியமாக எதிர்கொண்டு அந்த பிரச்சனையை சரி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை போய் வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். செவ்வாய்க்கிழமை தவறாமல் அருகில் இருக்கிற முருகப்பெருமானை வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோடு கூட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.